Jai Gurudev. Knowledge Sheet one one two on respect. மரியாதையை பத்தி குருதேவ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையே, எனக்கு மரியாதை கொடுக்கல, என்ன மரியாதையா நடத்தல, இல்லையா, என்ன அவமானப்படுத்திட்டாங்க. What do you do if people don't respect you? மக்கள் ஒரு எனக்கான ஒரு மரியாதையை கொடுக்கல அப்படின்னு சொன்னா என்ன பண்றது அப்படின்னு குருதேவ் கேட்கிறான். குருதேவ் சொல்றாங்க, thank them, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. They have given you freedom. என்ன, உங்களுக்கான ஒரு சுதந்திரத்தை, முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க. யாராவது உங்களை மரியாதை இல்லாம நடத்துறாங்க, மரியாதை இல்லாம பேசுறாங்களா, என்ன பண்ணுமா, நன்றி சொல்லணுமா. ஏன், அவங்க உங்களுக்கு முழுமையான ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க. When people respect you, they often take away our your freedom. யாராவது உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுடைய சுதந்திரத்தை பறிச்சிடுறாங்க. எப்படி? They expect you to smile at them. பார்க்கும்போதெல்லாம் சிரிக்கணும், என்ன பார்த்து சிரிக்கல, பிரச்சனை ஆகுதா? They expect you to smile at them. எப்பெல்லாம் என்ன, அவங்கள பார்த்து சிரிக்கணும், ரெக்கக்னைஸ் them, அவங்கள அங்கீகாரம் பண்ணணும், behave in a certain way with them, அவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷலான முறையில பழகணும் அப்படிலாம் எதிர்பார்ப்பாங்க. When people don't respect you, உங்கள்கிட்ட உங்களை ம அந்த மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொன்னா, you are not obliged to answer their questions. அவங்க சொல்றதுக்கெல்லாம் இல்லை கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை. And you can drop all formalities. இந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய எல்லா பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே என்ன கடைபிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாத்தையும் விட்டுடலாம். You can naturally smile or frown. You can just be. நீங்க சிரிக்கணும்னா சிரிக்கலாம், இல்லை முகத்தை இறுக்கமா வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம். மொத்தத்துல நீங்க நீங்களா இருக்கலாம். When people love and respect you, you are obliged to return their courtesies because you don't want to hurt them. உங்க மேல அன்பு செலுத்துறாங்க, உங்க மேல மரியாதை செலுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும். அவங்க என்னெல்லாம் மரியாதை எல்லாம் கொடுக்குறாங்களோ அதை நீங்களும் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. When they don't respect or love you, they will not be hurt by your expressions. இல்லையா? நீங்க அன்பு செலுத்தாத போது, மரியாதை செலுத்தாத போது, நீங்க மரியாதை கொடுத்தாலும் ஒண்ணுதான், கொடுக்கால கொடுக்காட்டாலும் போ ஒண்ணுதான். அதனால அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க.
They set you free. உங்களை ரொம்ப என்ன ஃப்ரீயா விட்டுடுவாங்க. You often gain respect at the cost of your freedom. மரியாதை எப்ப கிடைக்கும் தெரியுமா? உங்களுடைய சுதந்திரத்தை நீங்க அடகு வச்சுதான் நீங்க மரியாதையை என்ன பண்ணிக்கிறீங்க, பெற்றுக்கொள்கிறீர்கள். Wisdom is to put freedom first and not bother about respect. இதுதான் குருதேவ் சொல்ற ஞானம். என்ன? Wisdom is to put freedom first. உங்களுக்கு உங்களுடைய சுதந்திரத்திற்கு என்ன, அதுக்கு ஒரு முதல் இடம் கொடுங்க. மரியாதைலாம் அப்புறம் ரெண்டாவது. உங்களுடைய சுதந்திரம் ரொம்ப முக்கியம். இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, won't freedom bring bring arrogance? இப்படிப்பட்ட ஒரு சுதந்திரம் ஒரு ஒரு அகங்காரத்தை கொடுக்காதா, ஏற்படுத்தாதா அப்படின்னு கேட்கிறாங்க. குருதேவ் சொல்றாங்க, true freedom is not an I don't care attitude. எதை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிறது இல்லை முழுமையான சுதந்திரம். It is not stiffness, ஒரு இறுக்கமான தன்மையோடு இருக்கிறது இல்லை முழு சுதந்திரம். It is an inner lightness with a genuine smile. எப்படி? Inner lightness with a genuine smile. அதுக்கு என்ன, எப்படி அதை உருவப்படுத்துகிறது அப்படின்னா அந்த இந்த போட்டோ பார்க்கலாம். Inner lightness with a genuine smile. When someone is stiff and arrogant, they are not free. இறுக்கமாகவும் ஏன்னா ஒரு அகங்காரத்தோடு இருக்கிறவங்க அவங்களால சுதந்திரமா இருக்க முடியாது. Love blossoms only in freedom. சுதந்திரமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் அன்பு மலர்கிறது. Love blossoms only in freedom. When there is love, respect simply follows you. அவ்வளவுதான். அன்பு இருக்கும் இடத்தில் மரியாதை தானா வரும். மரியாதை தானா வரும். தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. யாராவது மரியாதை கொடுக்கல, இனிமே யாராவது அப்படின்னு நினைச்சீங்கன்னா தெரிஞ்சது அவங்களுக்கு என்ன பண்ணணும், thank you so much, நன்றி அப்படின்னு தெரிவிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்பு இருக்கும் இடத்துல என்ன, தானா மரியாதை கிடைக்கும். அவ்வளவுதான், தேடி போக வேண்டியது. ஜெய குருதேவ்.